ஓசியில் காப்பி கேட்டு, காஃபி காஃபி குடிக்கிறோம் இல்லையா, ஓசியில் காஃபி கேட்டு ஒருத்தன் கடையில் போய் தகராறு பண்ணுறாங்க. காஃபி கடையில் ஓசியில் காஃபி கேட்டு தகராறு பண்ணது மட்டும் இல்லை, நிறைய காப்பியை நல்லா அப்பப்போ போய் வக்கனையாக காஃபி குடிச்சிட்டு அதுக்கு காசும் கொடுக்காம, அது மட்டும் இல்லாமல் கடைக்காரன்ட்டையே காசு கேட்டு மிரட்டியிருக்கான், மாமூல் கேட்டு. இப்போ இவன் காப்பி குடிச்சிட்டு இவன் காசு கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல, கடைக்காரன்ட்ட காசு கேட்டு மிரட்டியிருக்கான். இப்போ நான் சொல்லும் போதே தெரியும் உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் யார் பண்ணுவா. ஆ கரெக்ட், ஆ கரெக்டாக சொல்லிட்டீங்க. நான் சொல்ல நான் வேணால் உங்களுக்கு வந்து ஒரு தமிழ் கேள்வி சொந்தங்கள் எவ்வளவு கிளவர்னு நம்ம செக் பண்ணுவோமா? நான் யாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே கீழே கமெண்ட்ஸ் போடுவாங்க பாருங்கள். கமெண்ட்ஸ் போடுங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் போடுங்க, நான் அப்புறம் சொல்கிறேன். உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட், இதெல்லாம் எந்த கட்சிக்காரன் பண்ணுவான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆ கரெக்ட், அதே தான் பாஜக காரன் தான், வேற யார்? பாஜக காரன் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவான். அப்படி பண்ணி இப்போ போலீஸில் பக்கத்தையா சிக்கியிருக்கிறான். என்னென்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ போலீஸார் வந்து பிடிச்சி குமுறு குமுறுன்னு குமுறுவாங்கன்னு வைங்க, அது வேற விஷயம். இது ஒரு பக்கம் இருக்குது, எங்கே நடந்துச்சுன்னு சொல்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒரு ஆள் இருக்கார்ல, அவர் நீங்கள் அவன் அந்த மாதிரி நியாயஸ்தான மாதிரியே பேசுவான் தம்பி. அவன்கிட்ட சில கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. இப்போ இந்த ஓசி காப்பி அப்படிங்கிறத விட்டுருங்க, இது ஒரு பக்கம். இதை விட மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு பொண்ணு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறாள். அவ புகார் கொடுக்குறா. அவங்க அம்மா, அவங்க சகோதரன், அந்த பொண்ணோட சகோதரன் அண்ணன், அவங்க மாமா, இப்போ அந்த பொண்ணு, இவங்க எல்லாரும் டார்கெட் செய்யப்பட்டு இதில் அவங்க அம்மாவை தவிர அவங்க மாமா, அவங்க அண்ணன், இந்த பொண்ணு மூன்று பேரும் அடுத்தடுத்து மரணம் அடைகிறார்கள். இதில் இருவர் அடித்தே கொல்லப்படுகிறார்கள். இந்த அண்ணாமலைன்னு ஒரு மானசம் சுத்திட்டு இருந்தானே, அவன்கிட்ட இதெல்லாம் பத்திரிகையாளர்கள் கேள்வியாக எழுப்ப வேண்டும். இதை விட கொடுமை குழந்தைகள், குழந்தைங்க இவனுங்க பண்ணியிருக்கிற அட்டூழியம் இருக்குல்ல, நான் அதை வீடியோக்குள்ளே பேசுகிறேன், ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது அதெல்லாம் கேட்கும்போது. வீடியோக்குள்ளே பேசுகிறேன், வீடியோக்குள்ளே போவோம். அனைவருக்கும் வணக்கம். உள்ளபடியே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இல்லை இந்த வீடியோ மூலம் சந்திப்பதில். ஏன்னா அவ்வளவு துயரமானது ஒரு வீடியோ, வலி, வேதனை, கோபம். இவனு இவனுங்க பண்ணுற அட்ராசிட்டி, இந்த பாஜகக்காரன் பண்ணுற அட்ராசிட்டியை பார்க்கின்ற பொழுது அதை நம்ம பேசுவோம் ஒன் பை ஒன்னா. முதல்ல நான் வந்து இந்த தேனாம்பேட்டை கதைக்கு வந்துடுறேன். அதை முடிச்சுட்டு இந்த பொண்ணோட, ஒரு தலித் பொண்ணுங்க, இங்கே அநியாயங்க அது, அதை நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த தேனாம்பேட்டை விஷயத்தை நான் சொல்லிட்டு வந்துடுறேன். தேனாம்பேட்டையில் முகேஷ் அப்படிங்கிறவர் ஒரு காஃபி ஷாப் நடத்திட்டு வர்றார். அவர் காஃபி கடைக்கு அப்பப்போ ஒருத்தன் போகிறான், வெள்ளையும் சொல்லையுமா, தன்னை பாஜக நிர்வாகி அப்படின்னு அவன் அடையாளப்படுத்திக்கிறான்.
எனக்கு மினிஸ்டர்லாம் தெரியும் அப்படின்லாம் மிரட்டுறான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா, இது என்ன குஜராத்தா? ஆ, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமா போய் அவன் போய் தகராறு பண்ணுறதுக்கு? தமிழ்நாடு அமைதி பூங்கா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இருக்கிறது மட்டும்தான்டா பிரச்சனை, அதை தாண்டி வேறு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம போய் பிரச்சனை ஏதாவது இருக்குதா சொல்லுங்க, எனக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் எல்லாம் தெரியும், நான் ரொம்ப பெரிய ஆள் பாஜகவில், அதனால நீங்கள் எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னால் அந்த கடைக்காரர் சொல்லியிருக்காரு, அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குங்க, நீங்கள் காப்பி குடித்த காப்பிக்கு பைசா கொடுத்துட்டு கிளம்புங்கன்னு இருக்காரு. காஃபிக்கு குடித்த காஃபிக்கு காசு கொடுக்கல, இப்படியே இருந்திருக்கு. சரி, ஆள் ஒரு சைஸாக சொல்கிறானே, மினிஸ்டர் தெரியுங்க, எல்லாரையும் சொல்கிறானே, தந்துடுவான் அப்படின்னு நினச்சி இவரும் அப்படியே போகிறாப்புல. இவன் என்ன பண்ணியிருக்கான், குடித்த காஃபி காசு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், திடீர்னு கடைக்குள்ளே போய் அங்கே கடையில் இருக்கிற பையனை இழுத்து போட்டு அடிக்க, அது ஓனர் அந்த இவர் முதலாளி வந்து என்னங்க ஏங்க பிரச்சனைன்னு கேட்டால், நீ மாமூல் கொடு, மாமூல் கொடுக்கலன்னா உன்னை எங்கள் கடை நடத்த விட மாட்டேன்னு அவர்கிட்ட தகராறு. கடைக்காரர் சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் சிசிடிவியில் பதிவாகுது, சரியா, நீ வகையாக மாட்டிக்கிட்ட, நீ வந்தது எங்கள் ஆளை போட்டு அடித்தது எல்லாம் சிசிடிவியில் பதிவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் வரும்போதே சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு தானே வந்திருக்கேங்கிறான் அவன். அவன் எவ்வளோக்கு விவரமாக இருக்கான் பாருங்க. இதெல்லாம் அவங்க வழக்கறிஞர் சொல்கிறாரு தந்தி தொலைக்காட்சியில். இதெல்லாமே நான் திருப்பி சொல்கிறேன், தமிழ் கேள்வியில் ஆதாரம் இல்லாமல் எதையும் பேச மாட்டோம், உங்களுக்கு தெரியும் ரைட்டா? நான் அந்த வீடியோ ஆதாரத்தை உங்களுக்கு ச டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இவர் இப்படி சொன்ன உடனே அவர் கடைக்காரர் சொல்லியிருக்காரு, நீ சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணிடுச்சுன்னு சொல்கிறேன், ஆனால் நான் மொபைலில் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன், எல்லாமே மொபைலில் ரெக்கார்ட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ இது காவல்துறைக்கு வசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கைது செய்வார்கள் காவல்துறை, அது இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்குலாம் வெக்கமாவே இல்லையாடா? ஒரு ஒரு காப்பியை குடிக்கிறதுக்கெல்லாமாடா சென்ட்ரல் மினிஸ்டர் பேரை பயன்படுத்திங்க? குடித்த காப்பிக்கு உழைச்சி சாப்பிடுங்கடா, காஃபி குடிச்சிங்கன்னா காசை கொடுத்து குடிங்க, ஏன் இந்த பிரச்சனை? இப்போ இது மட்டும் திமுகல ஒரு திமுகல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியினுடைய ஒன்று விட்ட சித்தப்பா வீட்டில் பொண்ணு கொடுத்தவருக்கு சம்மந்தி பையன் எவனாவது ஒருத்தன் பண்ணியிருப்பான், உடனே annamalai யிலேருந்து அத்தனை பேரும் கிளம்பி வருவான், ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். ஏன்பா காஃபி கடையில் திமுக நிர்வாகியினுடைய ஒன்று விட்ட சித்தப்பா வீட்டில் பொண்ணு கொடுத்தவருடைய சம்மந்தி மகன் காஃபி கடையில் போய் இதுக்கு எதுக்குடா ஸ்டாலின் பதவி விலகுன்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே இது அதெல்லாம் கிடையாது, மானஞ்சூடு சொல்றோம் ஒன்றும் கிடையாது. பாஜகக்காரன் என்ன அட்டுழியம் வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூத்தை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம். இப்போ அதை விட மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை பேச வேண்டியிருக்குது. தயவுசெய்து இதெல்லாம் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. பாஜக எவ்வளவு ஆபத்தான சக்தி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை சொல்றேன். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் எவ்வளவு மோசமாக இருக்கிறது நாடு நிலம் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். மத்திய பிரதேசத்துல நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தலித் சிறுமி பெண் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறாள். காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் அந்த நபர் பாஜகவோடு தொடர்புடையவர் என்று சொல்லப்படுகிறது, குற்றம் சாட்டப்படுகிறது, காங்கிரஸ் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் பத்திரிகைகள் எல்லாம் அவனை அந்த ஆளை வந்து ஒரு அப்பர் காஸ்ட், உயர் சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதா நிறுத்திக்கிட்டாங்க. அந்த நபர் வந்து இந்த தலித் பொண்ணுகிட்ட பாலியல் வல்லுறவு செய்கிறார். இது அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது போலீஸில். மத்திய பிரதேசத்தில் உங்களுக்கு என்ன வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய கொடுமைகள்லாம் உங்களுக்கு தெரியும். உடனே இவன் என்ன பண்ணுறான், எல்லாரும் கும்பலாக கிளம்பி வந்து இந்த இவங்க வீட்டில் வந்து பஞ்சாயத்து பண்ணுறான், மிரட்டுறான், கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி மிரட்டுறான், அடிக்கிறான், மிரட்டி இவங்க வீட்டில் இருக்கவங்களாம் அடிக்கிறான். இந்த பொண்ணோட அண்ணனை போய் அடிக்கிறான். அண்ணனை போய் அடிக்கும்போது அந்த பொண்ணோட அம்மா வந்து உள்ளே விழுந்து தடுக்கிறாங்க, என் பிள்ளைகளை அடிக்காதீங்க ஐயா, பாவம் ஐயா, நீ அநியாயம் பண்ணிவிட்டாய், அந்த பொண்ணையும் சீரழிச்சு விட்டு அந்த பொண்ணோட அண்ணனையும் போட்டு இப்படி அடிக்கிறியா, இது நியாயமா அப்படின்னு அந்த தாய் கத்துகிறாள், கதறுகிறாள். அந்த தாயை நிர்வாணப்படுத்துகிறார்கள் இவர்கள். அந்த தாயை நிர்வாணப்படுத்தி அடிக்கிறான், கத்தி கதறாங்க. இந்த அவதாரம் இருக்கிறாரே, அவதாரம், கடவுளின் அவதாரமாக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் உள்ளிட்ட அத்துணை பேரும் கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். யாரும் இந்த தாய்க்கு பேசவில்லை. மகாபாரதத்தில் நம்ம படிக்கிறோம், கிருஷ்ண பரமாத்மா துச்சாதனன் பாஞ்சாலிக்கு துகிலுரிகின்ற பொழுது, துச்சாதனன் துகிலுரிகின்ற பொழுது கிருஷ்ண பரமாத்மா பாஞ்சாலியின் மானத்தை காக்க சேலையாக வந்து கொண்டே இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு தங்களை கடவுளின் அவதாரமாக சொல்லக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் உள்ளிட்ட யாரும் இந்த இது போன்ற பாதிக்கப்படக்கூடிய பெண்களிற்காக கண்ணீர் விடுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை, அவருடைய கண்ணியத்தை காப்பதும் இல்லை. இப்போ அந்த தாய் நிர்வாணப்படுத்தப்பட்டு இவ்வளவு கொடும் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார். அடுத்தது அவங்க அண்ணன் அடித்து கொல்லப்படுகிறான். யாரு? அந்த பெண்ணோட அண்ணன் அடிச்சு கொல்றாங்க அவனை. அவன் செத்துட்டான். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த பெண்ணோட மாமா உறவுக்காரர் அவரை அடிச்சு கொல்றாங்க. அவரெல்லாம் அந்த புகார் கொடுத்து இந்த பெண்ணோட சப்போர்ட்டான்னு எல்லாம் பண்றாரு. அவரை அடிச்சு கொண்டுட்டானுங்க. அடித்து கொல்லப்பட்டு அவர் மருத்துவ அவர் இறந்து போறாரு. அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு ஆம்புலன்ஸ்ல அவர் உடலை எடுத்துட்டு போறாங்க. அந்த ஆம்புலன்ஸில் இந்த இந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் வந்து அந்த ஆம்புலன்ஸில் ஏறுகிறாள். அந்த ஆம்புலன்ஸில் இருந்து அவ வந்து தவறி விழுந்துட்டான்னு சொல்றாங்க. அந்த ஆம்புலன்ஸ் விபத்துக்குள்ளானதுன்னு சொல்றாங்க. அந்த பெண்ணும் இறந்து போகிறாள். எது? அந்த தலித் பெண். எந்த தலித் பெண் பாலியல் ரீதியாக இந்த சோகால்டு அப்பர் காஸ்ட் என்று சொல்ல பத்திரிகைகளால் சொல்லப்படுகின்ற காங்கிரஸ் கட்சி வந்து அவரை பாஜக காரன்னு குற்றம் சாட்டுகிறது. அந்த மனிதனால் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டோம் என்று புகார் கொடுத்தாலும் அந்த பெண்ணும் இறந்து போகிறார். அடுத்தடுத்து மூன்று மரணங்கள். யோசிச்சு பாருங்க, அந்த குடும்பம் என்ன ஆகும்? இதே மாதிரியான ஒரு நிகழ்வு உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு. குல்தீப் சிங் செங்கார் பாஜக எம்எல்ஏ, நான் பலமுறை பதிவு செஞ்சிருக்கேன். அவன் வீட்டில் வேலை பார்த்த தலித் சிறுமியை பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்துறான். அந்த பொண்ணு போய் புகார் கொடுக்குது. அந்த பொண்ணோட தந்தையை தூக்கி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு காவல்துறை அடிக்குது பிஜேபி போலீஸ். எல்லோரும் இழந்து நிர்கதியாக அந்த பெண், அந்த சிறுமி, தலித் சிறுமி வழக்கை நடத்தி போராடுகிறாள். அவளை வந்து அவளுக்கு சட்ட ரீதியான நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. நீதிமன்றத்திலிருந்து வருகின்ற பொழுது அந்த தலித் சிறுமி, அவருடைய வக்கீல், அவருடைய உறவினர்கள் எல்லாம் அந்த கார் அடையாளம் தெரியாத லாரியை வைத்து மோதி தூக்கி எறியப்படுகிறது. கூட வந்த உறவினர்கள் எல்லாம் இறந்து போகிறார்கள். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை இந்த பிரச்சனை ஏற்படுத்திய பிறகு இந்த வழக்கு டெல்லி நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு குல்தீப் சிங் செங்கார் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. பாஜக அது வரைக்கும் குல்தீப் சிங் செங்காரை கட்சியிலிருந்து நீக்கல. குல்தீப் சிங் செங்கார் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட பிறகு குல்தீப் சிங் செங்காரின் மனைவிக்கு அதே உன்னாவ் தொகுதியில சீட்டு கொடுத்தாங்க இந்த பாஜக. உன்னாவினுடைய பஞ்சாயத்து தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில், மாவட்ட பஞ்சாயத்து தேர்தலில் குல்தீப் சிங் செங்காரின் மனைவி சங்கீதா செங்கார் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். இப்போ என்ன, இதே தான், இதே மாதிரி தான் இப்போ எங்க மத்திய பிரதேசத்தில் இன்னைக்கு யாரும் அந்த சகோதரியின் கூக்குரலை கேட்கவில்லை என்று பிரியங்கா கதறுகிறார். பிரியங்கா காந்தி. எதிர்கட்சிகள் கத்தி கதறுகின்றன. ஆனா இதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நரேந்திர தாமோதரதாஸ் முப்பதாம் தேதி ம் எல்லாம் முடிச்சுட்டு வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அவர் எங்கே வருகிறார்? தமிழ்நாடு வருகிறார். கடந்த முறை அவர் வந்து வட இந்தியா இமயமலைக்கு போய் தவம் இருந்தார். இந்த முறை கன்னியாகுமரியில் விவேகானந்தர் விவேகானந்தர் தியானம் செய்த அந்த பா அந்த விவேகானந்தர் இது இருக்குது, நினைவிடம் இருக்குது அங்க விவேகானந்தருக்கான. அங்க போய் இவர் தியானம் செய்ய போகிறார். என்னது, நாட்டில் பெண்கள் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில், ஆனா இவர் இவர் அமை இதை எதை பத்தியும் கவலைப்படாம இவர் என்ன செய்வார்? அமைதியாக தியானம் இருப்பார். இப்போ இதெல்லாம் இது இது எல்லாமே தெரியும் இங்க இருக்கிறவங்களுக்கு. ஆனாலும் பாஜகவுக்கு ஏன் நான் ஒரு வீடியோ பேசினேன், எனக்கு ரொம்ப வருத்தம். நீங்கள் சரி விடுங்க, நான் எனக்கு என்று ஒரு தரத்தை வச்சிருக்கிறேன், கண்ணியத்தை வச்சிருக்கேன், அதனால நான் அதெல்லாம் பேச விரும்பல. எவனே தெரியல, யார் யாரோ பார்க்குறேன், அவன் உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான், மில்லியன் கணக்கில் உட்கார்ந்து இந்த சமூகம் அதை பார்க்கிறது. புனேவில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, ஒரு இளைஞனும் ஒரு இளம் பெண்ணும் அநியாயமாக விபத்தில் கொல்லப்படுகிறார்கள். போர்ஷே கார், ரொம்ப காஸ்ட்லியான கார், கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார், பெரும் பணக்காரர்கள், பெரும்னா மிகப்பெரிய மில்லியனர்ஸ் மட்டும்தான் அதெல்லாம் வச்சிருப்பான். அந்த காரை பதினெட்டு வயது நிரம்பாத அந்த செல்வந்தரினுடைய பெரும் செல்வந்தரின் மகன் குடி போதையில ஓட்டிட்டு வந்து ரெண்டு பேரை அடிச்சு கொன்னுட்டான். இதை பத்தி தமிழ்ல எனக்கு தெரிஞ்சு நான் ஒருத்தன் தான் வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். மற்றவர்கள் போட்டிருந்தா வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நான் யாரும் போடலன்னு விமர்சிக்கல, நான் அந்த அந்த வீடியோவை நினைவாக போட்டிருந்தேன். மற்றவர்கள் நிறைய நான் யாரும் போடலைன்னா சொல்லலை. That means அது வந்து கவனிக்கத்தக்க ஒரு பிரச்சனை, அதை Tamil Kelvi அடையாளப்படுத்தியதுங்கிறதுக்காக சொல்றேன். ஆனால் அதை தமிழ் சமூகம் பெருசாக கவனிக்க கூட இல்லை. இன்னைக்கு அந்த வழக்கில் என்ன நடக்கு தெரியுமா? அந்த சிறுவன் பதினஞ்சு மணி நேரத்தில் ஜாமீன்ல வெளியில வந்தான். நீதிமன்றம் என்ன சொல்லி ஜாமீன் கொடுத்துச்சு தெரியுமா? போய் நாலு நல்ல விஷயத்த கட்டுரையா எழுதி கொடு, போ, இதான் உனக்கு தண்டனை அப்படின்னு ஜாமீன் கொடுக்கு. தண்டனை மேல் வழக்கு நடத்தி வரும் ஜாமீன் உடனடியாக பதினைந்து மணி நேரத்தில் அந்த சிறுவனுக்கு ஜாமீன் கிடைக்கிறது. நீ வந்து குடிப்பழக்கத்தால் வரும் தீமைகள், சுற்றுச்சூழலா கேடு, இதை பற்றி நீ வந்து கட்டுரை எழுது போதும், ஜாமீன். வயிறெறிஞ்சு இதை வீடியோவாக போட்டிருந்தேன். இன்னைக்கு அந்த வழக்குல இரத்த மாதிரி மாதிரி எடுக்கிறார்கள். அந்த சிறுவன் மது போதையில் இருந்தானா குடித்திருந்தானா என்பதை அறிவதற்கு இரத்த மாதிரிகள் எடுக்கப்படுகிறது. அந்த இரத்த மாதிரிகளை மாற்றி வைப்பதற்கு பல லட்ச ரூபாய் லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரத்த மாதிரிகள் மாற்றப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு எழுந்த பொழுது இந்தியாவில் மனசாட்சி உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் அதிர்ந்து போனார்கள். இரத்த மாதிரியை மாற்றி அந்த சிறுவனை காப்பாற்றக்கூடிய முயற்சி நடக்கிறது. அதற்கு பல லட்சம் ரூபாய் லஞ்சமாக மருத்துவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இது இது மகாராஷ்டிரா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். குஜராத்தில் ஒரு பொழுதுபோக்கு பூங்கா, அந்த பொழுதுபோக்கு பூங்கால ஒரு விளையாட்டு திடல் ஒன்று ரெண்டு வருஷமா அதுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கல, அது எக்ஸ்பைரி ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த அந்த அதற்கான லைசன்ஸை கூட புதுப்பிக்கல. ரெண்டு வருஷமா எதுவுமே புதுப்பிக்காமல் அதை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இப்போ கோடைக்கால விடுமுறை வர சம்மர் வெக்கேஷன், அங்க வந்து அதுல போய் விளையாண்டதுல இருபத்தி ஏழு பேர் இறந்து போனார்கள்.
குஜராத்தில் இன்னைக்கு நீதிமன்றம் கேட்கிறது. இதெல்லாம் பார்ப்பதற்கு இந்த அரசுக்கு நேரம் இல்லையா? மாநகராட்சியும் மாநில பாஜக அரசும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று நீதிமன்றம் கேட்கிறது. இப்படியெல்லாம் இருந்தால் மக்களுக்கு எப்படி உங்கள் மீது நம்பிக்கை வரும் என்று கேட்கிறது. இதே மாதிரி தான் லஞ்சத்தை வாங்கிட்டு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பாலம், தொங்கு பாலத்துக்கு அனுமதி கொடுத்தானுங்க. இந்த தொங்கு பாலத்தில் அந்து விழுந்து ஏகப்பட்ட பேர் இறந்து போனான் குஜராத்தில். எவனும் அதை பற்றி கவலைப்படலையே. இப்போ குஜராத்தில் மீண்டும் ஒரு விபத்து. இது விபத்தா? இது ரெண்டு வருஷமா எப்படி நீ லைசன்ஸ் இல்லாமல் இயக்குன? கேள்வி கிடையாது. டெல்லியில இதே மாதிரி சட்டத்திற்கு புறம்பாக முறைகேடாக நடத்தப்பட்ட ஒரு மருத்துவமனை, that means சட்ட விதிகளை முறையாக பின்பற்றவில்லை. அப்படி அந்த மருத்துவமனையில தீ விபத்து, ஏராளமான குழந்தைகள் தீயில் கருகி மாண்டு போகிறார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த நாட்டில் என்ன நடக்குது, இதெல்லாம் நம்ம பேசணுமா வேண்டாமா? மக்கள்கிட்ட இதை எடுத்துட்டு போகணுமா வேண்டாமா? நான் கூகுளில் சும்மா அடிக்கிறேன், இந்த மாதிரி மிரட்டல் மாமூல் அப்படின்னு அடிச்சு பாஜகன்னு போட்டால் ஏகப்பட்ட மிரட்டல் செய்தியாக வருது. நீங்கள் சும்மா அடிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். முந்தா நாள் கந்து வெட்டி கொடுத்து மிரட்டிய பாஜகவினுடைய பெண் நிர்வாகி அப்படின்னு செய்தி, அஞ்சலை, சென்னையை சேர்ந்தவர் அப்படின்னு. நீங்க பாஜக முழுக்க முழுக்க ரவுடிகளின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் வைக்கிறார்கள். காப்பிக்கு காப்பி கடைக்கு மாமூல் கொடுக்குற, மாமூல் கேட்டு காஃபி கடையில் மிரட்டல், கந்து வெட்டி கேட்டு மிரட்டல், கஞ்சா கடத்துறான், பாலியல் வல்லுறவு செய்கிறான், அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்குறான், தண்ணியை போட்டு வாகனத்தை ஓட்டுறான், விபத்து ஏற்படுத்தியவன் பதினஞ்சு மணி நேரத்தில் ஜாமீனில் வெளியில வர்றான், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரையே அடுத்தடுத்து படுகொலை செய்கிறார்கள். இந்த நாட்டில் எனக்கு சீரியஸாக புரியல. இப்போ நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போகுது, யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறா அந்த அதெல்லாத்தையும் அப்புறம் நாலாம் தேதி பெட்டி உடைக்கும் போது பார்ப்போம், அதை விடுங்க. ஆனால் நான் நான் மனசாட்சியோட பேசுகிறேன், உள்ளத்தின் அடியாளத்திலிருந்து பேசுகிறேன். நான் இப்பொழுது பேசிய பிரச்சனைகள் எல்லாம் பிரச்சனைகளா இல்லையா? முதல்ல இதற்கெல்லாம் தீர்வு காணப்பட வேண்டுமா இல்லையா? இது யார் ஆட்சியில் நடந்தாலும் தப்பு, எந்த கட்சிக்காரன் செஞ்சாலும் தப்பு. ஆனால் இதுவே ஒருவேளை கேரளாவில் இடதுசாரிகளோ அல்லது தமிழ்நாட்டில் திமுகவோ இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சுன்னா இதற்குள் பாஜகவினர், பத்திரிகைகள், சில நடுநிலை வேஷம் போடக்கூடிய குள்ள நரிக்கூட்டங்கள், நான் கடுமையான வார்த்தையாக இருந்தால் மன்னிச்சுங்க, வேற வழி இல்லை. நான் ஒரு ஒரு அப்படி நடுநிலை வேடம் போட்ட ஒரு குள்ள நெறி பத்திரிகையாளரினுடைய பேட்டி எனக்கு பார்த்தேன். எவ்வளவு வன்மம் அவருக்கு, நான் பேர் சொல்ல விரும்பல. அப்ப இது இது எல்லாத்தையும் மறைத்து இது எல்லாத்திற்கும் கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள் இந்த கூட்டம். இதை பற்றி யாரும் பேச மாட்டான். நாட்டு மக்களுக்கு இது தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுல எல்லாரும் கவனமா இருக்கிறான். ஏன்? ஒருவேளை வளமாக அவர்கள் உங்களை வைத்திருக்கக்கூடும், அல்லது நீங்கள் அஞ்சி இருக்கக்கூடும். எனக்கு ரெண்டும் தேவையில்லை. நான் இவருடைய மிரட்டலுக்கும் அஞ்ச போவதில்லை. நான் வந்து என்ன சொல்றது, எந்த ஆதாயத்தையும் யாரிடமும் எதிர்பார்ப்பதில்லை. எனவே இந்த பிரச்சனையை நாட்டு மக்கள் முன்னாடி வைக்கணும்னு தோணுச்சு. இப்போ ஊரில் இருந்து செல்ஃப் டிரைவிங் கார் ஓட்டிட்டு இப்போ தான் வந்து நின்று நேராக அலுவலகத்துக்கு வந்து உடனடியாக அலுவலகத்துக்கு வந்து அவ்வளவு வந்து சோர்வாக இருக்குது, பணிச்சுமை, அலைச்சல். ஆனால் இதை இன்றைக்கி பேசணும், இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக வந்து இதை பேசியிருக்கிறேன். நீங்கள் இதை எல்லோருக்கும் எடுத்து செல்லுங்கள். நாட்டில் உள்ளபடியான உளப்பூர்வமாக சொல்கிறேன், நாட்டில் நல்ல ஒரு அமைதி நிலவட்டும், மகிழ்ச்சி பிறக்கட்டும், சகோதரத்துவம் நிலைக்கட்டும், பெண்களினுடைய வாழ்வு வந்து மேம்படுத்தும், பெண்களை வந்து கண்ணியமாக நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகட்டும், எல்லாம் சிறப்பாக அமையட்டும் என்று சொல்லி நான்காம் தேதி பாஜகவின் தோல்வியில் இவையெல்லாம் எழும் என்ற நம்பிக்கையோடு தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.